வணக்கம். தமிழ் மகள் வலைதள செய்தி சேனலின் தலைமை செய்தியாளர் ஈஸ்வரன். செய்திகள் வாசிப்பது கீதா. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் 54ஆம் ஆண்டு விழா முன்னிட்டு ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட கழக செயலாளர் எஸ்.எம். சுகுமார் அவர்கள் ராணிப்பேட்டை மேற்கு மாவட்டம் முழுவதும் பல்வேறு பகுதிகளுக்கு சென்று கழகத்தில் உள்ள பொறுப்பாளர்கள், தொண்டர்களோடு இணைந்து 54ஆம் ஆண்டு விழாவை வெகு சிறப்பாக கொண்டாடி மகிழ்ந்தார். மாந்தாங்கல் பகுதியில் புரட்சி தலைவர் உருவ சிலைக்கு மாலை அணிவித்து இனிப்பு மற்றும் அன்னதானம் வழங்கினார். 8வது வார்டு நகர்மன்ற உறுப்பினர் திரு we. Suresh அவர்கள் பகுதியில் உள்ள அதிமுக பொறுப்பாளர்கள், தொண்டர்களோடு விழாவை சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தார். வாலாஜாபேட்டை அதிமுக நகர செயலாளர் திரு மோகன் அவர்கள் வாலாஜா பேருந்து நிலையம் அருகிலுள்ள எம்ஜிஆர் சிலைக்கு மாவட்ட கழக செயலாளர் எஸ்.எம். சுகுமார் அவர்கள் மாலை அணிவித்து பொதுமக்களுக்கு இனிப்பு மற்றும் அன்னதானம் வழங்கினார். அதிமுக கலவை பேரூராட்சி செயலாளர் திரு சதீஷ் அவர்கள் புரட்சி தலைவர், புரட்சி தலைவி திருவுருவப் படங்கள் மீது பூ அலங்காரம் செய்து வைத்து 54ஆம் ஆண்டு விழா மாவட்ட கழக செயலாளர் எஸ்.எம். சுகுமார் அவர்கள் கலந்து கொண்டு பூத்தூவி வணங்கி பொதுமக்களுக்கு இனிப்பு மற்றும் அன்னதானம் வழங்கினார். அதிமுக திமிரி கிழக்கு ஒன்றிய செயலாளர் சொரையூர் எம். குமார் அவர்கள் வாழப்பந்தல் என்ற இடத்தில் புரட்சி தலைவர் திருவுருவ சிலைக்கு மாவட்ட கழக செயலாளர் எஸ்.எம். சுகுமார் அவர்கள் மாலை அணிவித்து 54ஆம் ஆண்டு விழாவை முன்னிட்டு பொதுமக்களுக்கு இனிப்பு மற்றும் அன்னதானத்தை வழங்கி வருகின்ற 2026ஆம் ஆண்டு புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் தமிழ்நாடு முதல்வராக அமர வேண்டும். அதை முன்னிட்டு இன்று முதல் நாம் அனைவரும் சபதம் எடுத்துக்கொண்டு இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்குகள் சேகரிக்கும் பணியை தொடங்க வேண்டும் என்று பேசினார்.